முதன்மையானவர். கண்ணியம் குறையா தர்மசீலர். கண்ணியம் குறையா தர்மசீலர். இவர் காந்தியடிகளின் ஆற்றலில் அவர் பேரர். இவர் காந்தியடிகளின் ஆற்றலில் அவர் பேரர். பகுத்தறிவில் பெரியாரின் பண்பாளர். பகுத்தறிவில் பெரியாரின் பண்பாளர். இவர் சட்டமேதை அம்பேத்கரின் அன்பாளர். இவர் சட்டமேதை அம்பேத்கரின் அன்பாளர். கல்வி கண்ணை திறந்து வைத்த கண்ணாளர். கல்வி கண்ணை திறந்து வைத்த கண்ணாளர். இவர் கக்கன்வழி தினம் நடந்த நட்பாளர். இவர் கக்கன்வழி தினம் நடந்த நட்பாளர். பாமரரின் பசி அறிந்த நல்தோழர். பாமரரின் பசி அறிந்த நல்தோழர். இவர் பாலகர்கள் பசி போக்க மதிய உணவு தந்த மென்மேலர். இவர் பாலகர்கள் பசி போக்க மதிய உணவு தந்த மென்மேலர். எளிமையை ஏட்டில் பதித்த எளியவர். எளிமையை ஏட்டில் பதித்த எளியவர். இவர் நாட்டின் வலிமையை டெல்லிக்கு உணர்த்திய வலியவர். இவர் நாட்டின் வலிமையை டெல்லிக்கு உணர்த்திய வலியவர். இந்திரா அம்மையாரை பிரதமராக்கிய பிரதானர். இந்திரா அம்மையாரை பிரதமராக்கிய பிரதானர். இவர் அயல் நாட்டில் பிறர் வியக்க தமிழ் பேசிய தன்மானர். இவர் அயல் நாட்டில் பிறர் வியக்க தமிழ் பேசிய தன்மானர். ஆடம்பரத்தை வேறறுத்த ஆட்சியாளர். ஆடம்பரத்தை வேறறுத்த ஆட்சியாளர். இவர் நாட்டில் லஞ்சத்தை கருவறுத்த அறிவாளர். இவர் நாட்டில் லஞ்சத்தை கருவறுத்த அறிவாளர். உன்னதமாய் ஆட்சி செய்த உண்மையாளர். உன்னதமாய் ஆட்சி செய்த உண்மையாளர். இவர் உலகம் வியக்க சான்று பகிர்ந்த சான்றாளர். இவர் உலகம் வியக்க சான்று பகிர்ந்த சான்றாளர். நன்றி. இது இந்த ஸ்கூல்ல படிச்சனாலதான் வந்துச்சு.
ராஜா.
அதைத்தான் சொன்ன, வேற ஒண்ணும் இல்லை.